Hello everyone, good morning to all. பத்துப்பாட்டில் அகமா புறமா என்ற சிக்கலுக்குரிய நூல் நெடுநல்வாடை. திருமுருகாற்றுப்படையின் மறுபெயர் புலவராற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையின் ஆசிரியர் நக்கீரர். திருமுருகாற்றுப்படையின் பாட்டுடைத் தலைவன் முருகன். திருமுருகாற்றுப்படையில் உள்ள மொத்த அடிகள் முன்னூற்றி பதினேழு. முருகப்பெருமாள் குடிகொண்டுள்ள ஆறு வீடுகள் திருப்பரங்குன்றம், திருச்சிர திருச்சீரலைவாய் திருச்சீரலைவாய், திருவாயிலனக்குடி திருவாயில திருவாயிலன்குடி, திருவேரகரம், குன்றுதோடல், பழமுதிர்ச்சோலை. பொருநாற்றுப்படையின் ஆசிரியர் முடுதா முடுதாமக் கண்ணியார். பொருநூ பெருநூறாற்றுப்படையின் பொருநா பொருநாறாற்றுப்படையின் ஆசிரியர் முடுதாமக் கண்ணியார். பொருநா பொருநாற்றுப்படையின் பாட்டுடைத் தலைவன் கரிகால் சோழன். பெ பொருநாற்றுப்படையில் உள்ள அடிகள் இரநூத்தி நாற்பத்தி எட்டு. பண்டைய தமிழன் பழ பழக்க வழக்கத்தை அறிவுறுத்தும் பத்து பாட்டு நூல் பொருநாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படையின் ஆசிரியர் இடைக்கழி நாட்டு கல் நல்லூர் நத்தத்தனார். சிறுபாணாற்றுப்படையின் பாட்டுடை பாட்டுடை தலைவன் ஓய்மாநாட்டு நல்லியக்கோடன். சிறுபாணாற்றுப்படையிலுள்ள அடிகள் இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. வறுமை நிலையை பற்றி குறிப்பிடும் பத்துப்பாட்டு நூல் சிறுபாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படையின் ஆசிரியர் கடியலூர் உத் உருத்திரங்கண்ணனார். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். பெரும் பெருநாற்றுப்படையின் மொத்த அடிகள் ஐநூறு. பெரும்பாணாற்றுப்படையின் மறுபெயர் பாணாறு. கூத்தராற்றுப்படையின் மறுபெயர் மலையடுகடுகாம். கூத்தராற்றுப்படையினை இணை கூத்தராற்றுப்படையினை எழுதியவர் இராணி முட்டு முட்டத்து பெருங்கௌசிகனார். ராணி முட்டத்து பெருங்கௌசிகனார். கூத்தராற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் நன்னன் சேய் நன்னன். கூத்தராற்றுப்படையில் உள்ள அடிகள் ஐநூற்றி எண்பத்தி மூன்று.
பரிபாடலின் அடி அடிவரையறை இருபத்தைந்திலிருந்து நானூறு வரை. பரிபாடலின் திருமால் முருகன் வையை பற்றிய பாடல்கள் முறையே ஆறு, எட்டு, எட்டு. நற்றிணையை முதன் முதலில் உரை எழுதிய பயிற் பதிப்பித்தவர் உரை எழுதி பதிப்பித்தவர் பெண்ணத்தூர் ஆ. நாராயணசாமி ஐயர். பெண்களின் கூந்தலுக்கு நறுமணம் உண்டு எனக் கூறும் எட்டுத்தொகை நூல் குறுந்தொகை. எட்டுத்தொகை நூல்களுள் அடி அளவாற் சிறிய நூல் ஐங்குறுநூறு. கலித்தொகை தர கலித்தொகை தரவு, தாழிசை, தனிச்சொல், க கரி கரிதகம் என்னும் அமைப்பினைக் கொண்டது. கலித்தொகையை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் சி. வை. தாமோதரம் பிள்ளை. சிறுகதை அமைப்பிலும் ஓர ஓரங்க நாடகப் பாங்கிலும் அமைந்துள்ள எட்டுத்தொகை நூல் கலித்தொகை. ஏறு தழுவும் என்னும் வீர விளையாட்டு பற்றி கூறும் நூல் கலித்தொகை முல்லைக்கலி. அகநானூற்றை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் கம்பர் விசால விலாசம் வே. இராசகோபால கோபால ஐயர். குடவேல் குடவோலை தேர்தல் முறை குடவோலை தேர்தல் முறை பற்றி குறிப்பிடும் எட்டுத்தொகை நூல் அகநானூறு. சிறு குழந்தைகளுக்கு ஐம்படைத்தா ஐம்படைத்தாலி அணிதல் பற்றி குறிப்பிடும் நூல் அகநானூறு. பயிற்றுப்பத்து முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் டாக்டர் உ. வே. சாமிநாத ஐயரால் பதிப்பித்து வெளியிடப்பட்டது. பலவகைப் பாக்களுள் பலவ பலவாக பலவாய அடிகளும் ப பதித்து வரும் எட்டுத்தொகை நூல் பரிபாடல். பரிபாடலின் மறுபெயர் இசைப்பாட்டு. புறநானூற்றின் வேறு பெயர் புறம் புறப்பாட்டு. சங்கப் பாடல்கள் என்று குறிப்பிடப்படுவது எட்டுத்தொகை பத்துப்பாட்டு. பத்துப்பாட்டில் ஆற்றுப்படை நூல் திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, மலைபடுகடாம். பத்துப்பாட்டில் அகநூல் முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. பத்துப்பாட்டில் புறநூல் மதுரைக்காஞ்சி, நெடுநல்வாடை. Thank you.